ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டி குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்காம வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகாரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர், இந்த குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகங்கள், குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமா யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறோம். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. யாருமே ஆசை இல்லாத மனிதனை யாருமே இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க, உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்குமான்னு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் தேதி பயிற்சியாகி செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி வரை பயிற்சியில இருக்கிறாரு. அப்ப இந்த நாட்கள் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, அதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது பாருங்க ஒரு விசேஷமான ஒரு பயிற்சி. இந்த குருவுடைய பார்வையில இந்த சுக்கிர பகவான் பயிற்சி ஆயிருக்காரு. அப்ப மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமையக்கூடிய பயிற்சியா தான் அமையும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷப ராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தான் ரிஷப ராசி. இந்த ரிஷபத்துல பிறந்துட்டா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? நல்ல ஒரு ஒழுக்கமான குணங்கள் உள்ள உள்ள நபர்கள் யாருன்னா ரிஷப ராசிக்காரங்க தான். குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் ரிஷப ராசி என்பர்கள். இவங்க எப்போதுமே தன்னுடைய குடும்பம் குடும்பம் ஃபேமிலின்னு ரொம்ப சிந்திப்பாங்க. தன்னுடைய ஃபேமிலிக்காக எல்லாமே இழக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த ரிஷபம் தான். அதே மாதிரி ஒரே நிலையா பேசக்கூடிய குணமும் ரிஷபராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். பிரண்டு பிரண்டு பேச மாட்டாங்க. ஒருத்தர்ட்ட பேச்சு கொடுத்துட்டா ஒரே மாதிரி பேசுவாங்க. ஒருத்தரை இதனுடைய பேச்சு தன்மையிலே ஒருத்தரை கவர்ந்துருவாங்க. ரிஷபங்கிறது ஒரு பேச்சு தன்மையிலே ஒருத்தரை கவரக்கூடிய குணம் ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும்.
அது மட்டும் இல்லாம இந்த ராசி கற்பனை நல்லா பார்க்கணும். கற்பனை பண்ணக்கூடிய ராசி. இந்த ராசியில பிறந்துட்டாவே ரொம்ப திங்க் பண்ணுவாங்க, ரொம்ப கற்பனை பண்ணுவாங்க, ரொம்ப கற்பனைவாதின்னு சொல்லுவாங்க என்னை பொறுத்தவரை இந்த ரிஷப ராசிக்காரங்க. ஒரு விஷயத்தை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையுடைய கேரக்டரா மாறுவாங்க. இதுதான் ரிஷபத்து உள்ள ஸ்பெஷலு. ஒரு வேலையை ஒப்படைச்சிங்கன்னா அந்த வேலையுடைய கேரக்டரா மாறக்கூடிய பக்குவமான குணம் ரிஷபத்துக்கிட்ட உண்டு. அப்படிப்பட்ட ரிஷப ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான ஒரு பலன் தான். உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிர பகவான் எத்தனாம் பாகவத்துல இருக்கிறார். நீங்க ராசி ரிஷப ராசியா இருக்கலாம், ஆனா லக்னங்கிறது ஒரு சில பேருக்கு மாறுபடும். ஒரே லக்னத்துல ஒரே நேரத்துல எல்லாருமே பிறக்க முடியாது. அப்ப லக்ன அடிப்படையில உங்களுக்கு சுக்கிரன் யோகமான இடத்துல இருக்கிறாரா? இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சியை பத்தி பேசுறோம்னா அவர் யோகமான இடத்துல இருக்கிறான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலும் கொடுத்திருப்பேன். இப்ப சுக்கிர பகவான் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தின ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப ரிஷபத்துக்கு எது மாதிரியான ஒரு பலன் இருக்கும், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். கிரகமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்றாங்க நல்லா பாருங்க. உங்க ராசிலே குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்து இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார். நான்காம் பாவத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க சிம்மத்துல. ஐந்தாம் பாவத்துல கேது பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க கன்னி ராசியில. அடுத்து பாருங்க, சனி பகவான் பத்தாம் பாவத்துல சஞ்சாரம் செய்றார் கும்ப ராசியில. பதினோராம் இடத்துல ராகு பகவான். என்னை பொறுத்தவரை சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனா வீட்டு அதிபதி நல்லா பார்த்துக்கணும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். இப்ப சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு அதிபதியா வர்றார். அடுத்து ஆறாம் வீட்டு அதிபதியா வர்றார். நோய், எதிரி, பகை, கடன் இதெல்லாம் காட்டக்கூடிய அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவான் தான். உங்களுடைய அமைப்புக்கு உங்க ராசிக்கே அவர் தான். அவர் தான் முக்கியமான கிரகம் தானா நீங்க தான். அந்த அதிபதி எங்கே போயிருக்கார்? ஐந்தாம் பாவகத்துல திரிகோண ஸ்தானத்துல போயிட்டு நீசமாகிறார். நல்லா பார்க்கணும். ஒரு கிரகம் நீசமாகுது. நீசனா என்ன? பலம் இழக்குது. அப்ப ரிஷபராசியில பிறந்துட்டா எல்லாமே பலம் சுத்தர பலவீனமாயிருமா? ரொம்ப சரி இருக்காதா? நிறைய தடைகளை சந்திப்பாங்கன்னா அப்படி கிடையாது.
சுக்ர பகவான் பாருங்க, எத்தனா வீட்டுக்கு அதிபதி? ஒண்ணுக்கும் ஆறுக்கும் உடைய அதிபதி. நல்லா பாருங்க, ஒண்ணுங்கிறது நீங்க, ஆறுங்கிறத நோய், எதிரி, பகை, கடன், பிரச்சனை, இது போய் நீசம் மறையுது. அப்ப எதிரி போய் மறைகிறாரு, பிரச்சனை போய் மறையுது, கடன் போய் மறையுது, நோய் போய் மறையுது, எல்லாமே இந்த ஜாதகத்துல மறையுது. அப்ப உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்கா அதை பொறுத்தா இங்க பலன்கள். அப்ப எந்த ஒரு தடைகள் வந்தாலும் சரி, எல்லா தடைகளையுமே ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பெயர்ச்சி சூப்பரா கொடுக்கும். இந்த நேரத்துல நான் என்ன சொல்லுவேன்னா, இது நாள் வரைக்கும் சுக்கிரன் தனியா நீசமானா பிரச்சனை இல்லை. தனியா நீசமானா கண்டிப்பா எல்லாத்துக்கும் பிரச்சனைங்க. இவர் கேதுவோட இருந்து நீசமாகிறார் பாருங்க, நல்லா பாருங்க. ஒரு பாவ கிரகத்தோட கேதுவோட சேர்ந்து நீசமாகிறார். அங்கே நீசமாக மாட்டார். நீசமான வேலையை பயங்கரமா நீசபங்க யோகத்தை காட்டி போவார். ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருக்கணும். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்துட்டா இப்ப சூப்பரான யோகம். அவர் போகக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரமும் சூப்பர் நட்சத்திரத்துல போறார். நல்லா பாருங்க, கன்னிராசியில அவர் இருக்கிறார். நீசமாகிறது கன்னிராசி நீசமாவாரு. உத்திரம், அஸ்தம், சித்திரை. இப்ப உத்திரத்துல பாருங்க, உத்திரத்துல போறாருன்னா சூரியனுடைய நட்சத்திரத்துல போறார். இப்ப சூரியன் எங்க இருக்காரு? நான்காம் பாவத்துல கேந்திர யோகத்துல போய் சூரியன் உட்கார்ந்து இருக்காரு. அப்ப இங்க கெட்ட பலனை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அடுத்து அஸ்தம், சந்திரனுடைய நட்சத்திரத்துல போறார். சந்திரன் எங்க உச்சமாவாரு? உங்களுடைய ராசியில உச்சமாவார். ரிஷப ராசியில சந்திரன் உச்சம், அங்கேயும் பாதிக்க மாட்டார். அடுத்து செவ்வாயுடைய நட்சத்திரத்துல சித்திர நட்சத்திரத்துல போவார். அந்த செவ்வாய் பகவான் எங்க இருக்கிறார்? உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதனாலதான் இந்த ரிஷப ராசியை பாதிக்காது. சுக்கிர பேச்சு என்ன ஆகும்? யோகமா மாறும். அப்படிதான் கொண்டு போகணும். இது கெட்ட பலன் இல்லை. மத்த கிரகமும் நல்லா நிக்குது. சூரியன் நல்லா இருக்காரு, செவ்வாய் நல்லா இருக்காரு, உங்க ராசியில சந்திரன் உச்சமாகறா. அப்ப இங்க கெட்ட விஷயத்தை சொல்ல முடியாது. சரி, இதுக்கு முன்னாடி என்ன பலனை பார்த்தீங்க? விரைய செலவை கடுமையா பார்த்தீங்க. என்ன பண்ணீங்க? விரைய செலவை கடுமையா பார்த்தீங்க. குடும்ப ரீதியில சரியான வருமானம் இல்லை, வருமானம் இல்லை, இன்கம் இல்லை, வேலை உத்தியோகத்துல சரியான ஒரு அனுகூலம் இல்லை, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்துல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, கடி படிப்பு கல்வியில பிரச்சனை, அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலம் இல்லை, தாயுடைய உடம்புல பிரச்சனை, நிறைய நிகழ்வுல பாத்தீங்க. பெருங்கொண்ட பணம், டாக்குமெண்ட்ல பிரச்சனை, கணவன் மனைவியில ஒற்றுமை சரியா இல்லை, எல்லாமே செலவா பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாரு, இங்க செலவை கொடுத்து விட்டாரு, ஒண்ணுமே பண்ண முடியல. ஒரு ஒரு மன தடுமாற்றங்கள், ஒரு தைரியமான சிந்தனை இல்லாம ரொம்ப ஒரு கஷ்ட சூழலுக்கு தள்ளப்பட்டவங்க யாருன்னா ரிஷபராசிக்காரங்க தான். நிரந்தரமா வேலை கிடைக்க எல்லாமே சரியா இல்லை. இப்ப வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, சூப்பரா இருக்கும். நல்லா பாருங்க, கேது பகவான் போகக்கூடிய நட்சத்திரமும் அஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய கால்கள் தான் போறாரு, அதுவும் சூப்பரு. அது இல்லாம இந்த சுக்கிர பகவான் போகக்கூடிய கால்களும் பாருங்க சூப்பர். உத்திரம் அஸ்தம் செம்மையான யோகம். அப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் சரி, என்னைய பொறுத்தவரை வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் வேலை இடம் மாற்றம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் வந்தே தீரும். ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா. இப்ப வேலை தேடுறீங்க, வேலை கிடைக்கல, வேலை உத்தியோகம் கிடைக்காம தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா இப்ப எல்லாத்துக்குமே வேலை உத்தியோகம் வெளியில கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். நான் வெளிநாடு போகணும் இல்ல வெளியூர் போகணும் இந்த பிளான் பண்ணிட்டேன்னா கண்டிப்பா அதுவும் போகக்கூடிய நேரம் இந்த நேரம். அப்ப வேலைக்கு என்ன சொல்லுவேன்னா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜ யோகத்துல போய் சுக்கிர பகவான் உட்கார்ந்துட்டாரு, கெட்ட கிரகத்தோட சேர்ந்துட்டாரு. அங்கே கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். அப்ப நிரந்தரமான வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல வெளியூர்ல இங்க வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே வேலை உத்தியோகம் தடை இல்லை, பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். வருமானமே இல்லை, இப்ப வருமானத்தை கொடுப்பாரு. ஏன் வருமானத்தை கொடுக்குறாரு, என்ன காரணம், ஏன் ரீசன் என்ன? இரண்டாம் வீட்டு அதிபதி யாரு உங்களுக்கு வருமானத்தை காட்டக்கூடிய புதன் பகவான். அந்த புதன் பாருங்க சூரியனோட சேர்ந்து சூரிய புதாதித்ய யோகத்துல உட்கார்ந்திருக்காரு, ஆட்சி பெற்ற சூரியனோட. அப்ப டபுள் மடங்கா குடும்பத்துல வருமானத்தை கொடுப்பாரு. ஒன்னும் இடம் வாங்கி நீங்க வீடு கட்டணும், இல்ல வீடு வாங்கணும், ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். அந்த கோர்ட்டு கேஸு வழக்கு எல்லாமே இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும், எது சம்பந்தப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, ஒரு வழக்குன்னு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுப்பார். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். கல்வி ஸ்தானங்கிறது என்னை பொறுத்தவரை ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. ஏழாம் விட்டது ரெண்டுல இருந்தாவே பயங்கரமா இருக்கும் படிப்பு கல்வி. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, படிப்புகள் நல்ல ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. ரெண்டாம் வீட்டு அதிபதி சூரிய புதாதித்ய யோகத்துல அவர் உட்கார்ந்திருக்காரு. அப்ப கல்வியை தடை சொல்ல முடியுமா? நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாணவ மாணவிகளா இருக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கணும். என்னைய பொறுத்தவரை இந்த சுக்கிர பெயர்ச்சியில உங்களுக்கு அரசாங்க தொடர்பு வரும். ஏன்னா சூ சுக்கிரனே சூரியனுடைய கால்கள் போவார். சுக்கிரனே சூரியனுடைய கால்களை கண்டிப்பா ஒன்னாம் தேதி வரை, செப்டம்பர் மாசம் ஒன்னாம் தேதி வரை போறாரு. அப்ப கண்டிப்பா உங்களுக்கு அரசாங்க வேலை உண்டு.
அரசாங்கம் மூலம் யார் ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் இருக்கோ அவங்க எல்லாருமே விடாம அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா அனுகூலம் கிடைச்சிரும். படிப்பு கல்வியும் நல்லபடியா கொண்டு போறார். திருமணம் சம்பந்தப்பட்டது, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இப்போ கொஞ்சம் நல்ல ஒரு சந்தோஷமா இருப்பீங்க. ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதி இரண்டாம் இடத்துல குடும்பத்துல போய் மனைவி உட்காந்துக்கிட்டாரு. அப்ப குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலமாக கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப திருமணத்துல எந்த ஒரு தடையுமே கிடையாது. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு எனக்கு ப்ரமோஷன் வெயிட் பண்றேன், கண்டிப்பா கிடைக்கலாம், கண்டிப்பா கிடைக்கும். இப்ப தொழில லாபத்தை பார்ப்பீங்க. அரசியல் ஃபீல்டுல நிறைய சாதிக்கலாம். அரசாங்க அரசியல் சம்பந்தமாக நிறைய ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கெல்லாம் பாருங்களேன், எந்த வேலையா உத்தியோகம் பண்ணுவீங்க சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை, ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, போலீஸ், ராணுவம், இது சம்பந்தப்பட்ட துறைனா பாருங்க சூப்பரா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். ஏன்னா அஞ்சுல சுக்கிரன் இருக்கிறான்னு சொல்றேன். கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நிறைய பேருக்கு உண்டு. லாட்ரி யோகம் வெளிநாட்டுல உள்ளவங்களாம் பெருங்கொண்ட பணம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் ஏழாம் பார்வையா பதினோராம் இடத்தை ராக பாக்குறாரு. பெருங்கொண்ட பணத்தை பாக்குறாங்க. இங்க பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணு, கண்டிப்பா வெற்றி நிச்சயமே வரும். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே பாருங்க தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தை பார்ப்பாங்க. நிறைய ஆசை இருக்கும் லைஃப்ல, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய ஆசை, ரொம்ப சுயநல ஆசை நிறைய இருக்கும். தன்னுடைய குடும்பம் குடும்பம் ஃபேமிலி ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் உங்களுக்கு எல்லாமே வரும். இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் சார்ந்த விஷயம் அனுகூலமா அமையும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி வீடு கட்ட வைக்கக்கூடிய யோகம், வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே சூப்பரா வரும். அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலங்கள், அரசியல்வாதி மூலம் நிறைய ஒரு மாற்றங்கள் எல்லாமே சாலாக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப தன்மையான குணம் இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. தாய் மாதிரி இருந்து தன்னுடைய குடும்பத்தை சுமக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். அன்பான குணம் இருக்கும், ஒரு கற்பனை குணம் அவங்கள்ட்ட நிறைய உண்டு. விட்டு கொடுத்து போவாங்க, எதுலையுமே அவசரப்பட மாட்டாங்க. ஒரு பொறுமையான ஒரு திங்கை பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே இவங்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றி ஜெயமா மாறும். வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எடுக்கக்கூடிய முயற்சி, வண்டி, வாகனம், யோகம், இது எல்லாமே அழகா வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை விடாம ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைமே அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிருகசீரத்துல ராசியில பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும். நல்லா பாத்துங்க, ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும். விடாமுயற்சி பண்ணி ஒரு வெற்றியை நாடக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க தான். இனிமே ஒரு எந்த ஒரு ஒரு காரியம் எடுத்தாலும் சரி பாருங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கும். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. அப்ப இடம் வாங்குறது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உத்தியோகத்துல உயர் பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். டாக்குமெண்ட் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். இடம் வாங்கக்கூடிய யோகங்கள் வரும், வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் சார்ந்த விஷயம் வரும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றம் உள்ள பெயர்ச்சியாக அமைகிறது.